நீ எப்சிபா என்றும் உன் தேசம் பியூலா என்றும் சொல்லப்படும். கர்த்தர் உன்மேல் பிரியமாயிருக்கிறார், உன் தேசம் வாழ்க்கைப்படும். ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் அறுபத்தி ரெண்டாம் அதிகாரம் நாலில் வாசிக்கும் பொழுது, நீ எப்சிபா என்றும் உன் தேசம் பியூலா என்றும் சொல்லப்படும். கர்த்தர் உன்மேல் பிரியமாயிருக்கிறார், உன் தேசம் வாழ்க்கைப்படும். கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நிச்சயமாய் நம் தேசம் வாழ்க்கைப்படும். நிச்சயமாய் நம் தேசத்துக்கு ஒரு எதிர் எதிர்காலம் உண்டு. நிச்சயமாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கடந்த நாட்களில் பாதுகாத்த தெய்வம் இந்த புதிய நாட்களிலும் புதிய காரியம் காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில செய்வாராக. பைபிளை வாசிக்கும் பொழுது அற்புதமான ஒரு வார்த்தை என்னவென்றால், உன் தேசம் வாழ்க்கைப்படும். ஆபிரகாமை கர்த்தர் அழைக்கும் பொழுது ஆபிரகாமுக்குள்ளாக ஒரு தேசத்தை பார்த்தார். தனி மனிதனை தனி மனிதனாக இந்த உலகம் ஆபிரகாமை பார்க்கும் பொழுது, கர்த்தர் ஆபிரகாமை அழைக்கும் பொழுது அவனுக்குள் ஒரு தேசத்தை வைத்திருந்தார். ஆபிரகாமுக்குள்ளாக ஒரு இஸ்ரவேல் தேசத்தை வைத்திருந்தார். கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளில் கர்த்தர் உங்களை அழைக்கும் பொழுதே உங்களுக்குள் ஒரு பிரம்மாண்டமான காரியத்தை வைத்து தான் அழைத்திருக்கிறார். உங்களை கர்த்தர் தெரிந்து கொள்ளும் பொழுதே உங்களுக்கென்று தேவன் ஒரு காரியத்தை வைத்து தான் உங்களை தெரிந்து கொண்டார். Praise the Lord. எனவே இந்த நாளில் தேவன் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு தரிசனத்தை வைத்திருக்கிறார். ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு நோக்கத்தை வைத்திருக்கிறார். கர்த்தர் யாரையும் நோக்கம் இல்லாமல் அழைக்கவில்லை. எனவே நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு நோக்கம் உண்டு பிரதர். உங்கள் வாழ்க்கைக்கு உங்கள் வாழ்க்கையில நோக்கம் இருக்கிறது. எனவே நோக்கம் இல்லை என்று ஒருவேளை நீங்கள் சொன்னீங்கன்னா, இல்லை இல்லை, தேவனுடைய தரிசனம் உங்கள் மேலே வைக்கப்பட்டிருக்கிறது. எனவே நிச்சயமாக உங்கள் தேசம் வாழ்க்கைப்படும். தேசம் என்றால் நீங்களும் நானும் தான் அந்த தேசம். எனவே நமக்குள்ளாக நாம் ஆசீர்வதிக்கப்படும் பொழுது பிறருக்கு ஆசீர்வாதமாக இருக்க முடியும். ஆபிரகாம் என்கிற ஒரு மனிதன் ஆஸ் கர்த்தர் ஆசீர்வதிக்கும் பொழுது, ஆபிரகாம் என்கிற ஒரு மனிதனை கர்த்தர் ஆசீர்வதிக்கும் பொழுது அந்த மனிதன் மூலமாக அநேகர் ஆசீர்வதிக்கப்பட்டதை பார்க்கிறோம். எனவே கலாத்தியர்ல சபைக்கு பவுல் எழுதும் பொழுது கூட ஆபிரகாமுடைய ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசு மூலமாய் வரும்படிதான் கிறிஸ்து சிலுவையில சாபமானார். இந்த நாளில் ஓ ஸ்தோத்திரம், கடந்த மாதங்களில் சில காரியங்கள், சில ஜெபங்களுக்கு, சில காரியங்களுக்கு பதில் வராமல் இருந்திருக்கலாம். ஆனால் இந்த நாளில் நிச்சயமாக உங்கள் ஜெபத்துக்கு பதில் உண்டு. நிச்சயமாக உங்கள் காரியங்கள் வாய்க்கும். கர்த்தர் இந்த நாளில் உங்களோடு கூட இருப்பாராக. இதில் வாசிக்கும் பொழுது கர்த்தர் உன்மேல் பிரியமாயிருக்கிறார். எப்சிபா என்கிற வார்த்தைக்கு கர்த்தர் உன்மேல் பிரியமாயிருக்கிறார். இந்த நாளில் உங்கள் மேல் பிரியமாக இருக்கிறார். ஓ ஸ்தோத்திரம். இந்த ஜூன் மாதத்துல கர்த்தர் உங்கள் மேல் பிரியமாக இருக்கிறார். உங்கள் மேல் பிரியமாக இருக்கிறார். இவர் என் நேசகுமாரன், இவர் நான் பிரியமாயிருக்கிறேன் என்று ஆண்டவர் பிதாவாகிய தேவன் இயேசுவை சொன்னது போல அதே வார்த்தைக்கு இணையாக சொல்லுகிற சொல்ல சொல்லக்கூடிய வார்த்தை தான் கர்த்தர் உன்மேல் பிரியமாக இருக்கிறார். இந்த உலகம் உனக்குள் உலகம் ஓ ஸ்தோத்திரம் பிரியமாக இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, உலக மனிதர்கள் உனக்குள்ள பிரியமாக இருக்காவிட்டாலும் பரவாயில்லை, கர்த்தர் உன்மேல் பிரியமாக இருக்கிறார். அன்பு சகோதரனே, கர்த்தர் உன்மேல் இந்த நாளில் இந்த காலை வேளையில கர்த்தர் உன்மேல் பிரியமாக இருக்கிறார். எனவே ஸ்தோத்திரம், உன் சூழ்நிலையை பார்க்கும் பொழுது அது வேறு வேறு விதமாக இருந்தாலும் நீ அச்சத்தோடு வாழ வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தர் உன்மேல் பிரியமாக இருக்கிறார். உன் தேசம் வாழ்க்கைப்படும். உன் தேசம் தள்ளப்பட்டதல்ல, உன் தேசம் வாழ்க்கைப்படும் என்று கர்த்தர் சொல்வதை பார்க்கிறோம். தேசம் என்றால் நீங்களும் நானும் தான். ஏ நாம் நாம் தம் தேசம். இப்போ தேசம் வாழ்க்கைப்படும். அதில் வாசிக்கும் பொழுது அதில் முந்தின பகுதியை வாசிக்க விரும்புகிற அறுபத்தி ரெண்டு நாளில், இனி நீ இனி கைவிடப்பட்டவள் எண்ணப்படாமலும் உன் தேசம் இனி பாழான தேசம் எண்ணப்படாமலும். கைவிடப்பட்ட தேசம் பாழான தேசம். ஒருவேளை முயற்சி எடுத்து எடுத்து இந்த நாட்களை தோற்று போயிருக்கலாம். பல காரியங்கள் செய்து தோற்று போயிருக்கலாம். பல காரியங்கள் கைவிடாமல் இருந்திருக்கலாம். இந்த மாதம் எல்லா காரியங்களும் கைவிடி கைவிடி வர கர்த்தர் பண்ணுவார். ஸ்தோத்திரம். தானியேலுடைய காரியம் கோரேசு நாட்களிலும் மேதிய பெர்சிய காலங்களிலும் தரியு நாட்கள் எல்லா காலங்களிலும் தானியேல் என்கிற ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய வாழ்க்கையில தானியேலுடைய காரியங்கள் ஜெயமாக இருந்தது போல இந்த நாளிலும் உன்னுடைய வாழ்க்கையில ஜெயமாக இருக்கும். நீ எடுக்கக்கூடிய காரியத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அது பிசினஸாக இருக்கலாம், அது அது ஒரு பெரிய மிக பிரமாண்டமான ஐடியாவாக இருக்கலாம். அது எந்த காரியமாக இருந்தாலும் இந்த நாளில் அவர் வாய்க்க செய்ய அவர் போதுமானவர் இருக்கிறார். எனவே இனி கைவிடப்பட்டவள் எண்ணப்படாமலும், ஒருவேளை என் கணவன் கைவிட்டார் சகோதரனே, ஒருவேளை இந்த சமுதாயம் என்னை கைவிட்டது என்று சொல்லி கொண்டிருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் சொல்லக்கூடிய வார்த்தை என்னவென்னா, இனி நீ கைவிடப்பட்டவள் என்று அழைக்கப்பட மாட்டாய். அதற்கு மாறாக வாழ்க்கைப்பட்டவள் என்று அழைக்கப்படுவாய். அதற்கு மாறாக உடன்படிக்கை பண்ணி உன்னை ஏற்றுக்கொண்டவள் என்று சொல்லி அழைக்கப்படுவதை என்ன செய்கிறோம் பார்க்கிறோம். எனவே உன் தேசம் இனி உன் தேசம் பாழான தேசம் எண்ணப்படாது. பாழான தேசம் என்றால் வறுமை உள்ள தேசம், தரித்திரம் உள்ள தேசம். ஸ்தோத்திரம். உங்க உங்களுடைய வாழ்க்கையில் சில தரித்திர ஆவியில் போராடி கொண்டிருக்கலாம். இந்த நாளில் அப்படிப்பட்ட எல்லா இருள் வல்லமையிலிருந்தும் கர்த்தர் என்ன செய்கிறார்? ஜெயம் கொடுக்கிறார். வியாதி என்கிற ஒரு பாழான நிலைமை இருக்கலாம், போராட்டம் என்கிற பாழான நிலைமை இருக்கலாம். எல்லா காரியங்களும் இந்த நாளில் அருள்நாதராய் இயேசு அவர் விடு விடுவிக்க விடுவிக்க அவர் போதுமானவராக இருக்கிறார். எனவே இந்த நாளில் கர்த்தர் சொல்லக்கூடிய வார்த்தை என்னவென்றால், தீர்க்க தரிசனமான வார்த்தை ஜூன் மாதத்தில் உன் தேசம் வாழ்க்கைப்படும். கர்த்தர் உன்னை என்ன உன் மேலே என்ன செய்யாரு? பிரியமாக இருக்கிறார். சாத்தான் டெய்லி சொல்லக்கூடிய வார்த்தை என்னன்னா, உன் மேலே கடவுள் பிரியமாக இல்லை, ஓ நீ ஏதோ ஒரு தவறுல விழுந்து விட்டாய், பாவம் செய்து விட்டாய், அல்லது இன்னைக்கு ஜெபிக்கலை, இன்னைக்கு பைபிள் வாசிக்கல, ஏதோ ஒரு காரியத்தை நீ தோற்று விட்டாய், எனவே கர்த்தர் உன் மேலே பிரியமாக இருக்கவில்லை என்று ஒவ்வொரு நாளும் சாத்தான் நம்ம காதுல பேசி கொண்டே இருப்பான். ஆனால் அதுக்கு மாறாக பைபிள் சொல்லுது, இல்லை இல்லை, கர்த்தர் உன்மேல் பிரியமாக இருக்கிறார். உன் பேரை என்ன? எப்சிபான்னு அழைக்கிறார். பாழான தேசம் என்று சொல்லி கொண்டவர்கள் இப்பொழுது கர்த்தர் உன்னை எப்சிபா என்று அழைக்கிறார். கைவிடப்பட்டவள் என்று அழைக்கப்பட்ட காரியத்தில் கர்த்தர் சொல்லக்கூடிய காரியம் பியூலா என்று அழைக்கிறார். கைவிடப்பட்டவள் அல்ல, நான் பியூலாக பியூலாவாக இருக்கிறேன். எனவே அதில் வாசிக்கும் பொழுது அறுபத்தி ரெண்டு அஞ்சில் வாசிக்கும் பொழுது, அறுபத்தி ரெண்டாம் ஏசாயா அறுபத்தி ரெண்டு ஐந்தில் வாசிக்கும் பொழுது பிந்தின பகுதியில், மணவாளன் மணவாட்டியின் மேல் மகிழ்ச்சியாக இருப்பது போல உன் தேவன் உன் மேல் மகிழ்ச்சியாக இருப்பார். கர்த்தர் மேல் கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், எப்பொழுதும் மகிழ்ச்சியா இருங்கள்னு சொல்லி பைபிள் வசனம் சொல்றதை பார்க்கிறோம். கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பதே உங்கள் பலன். நெகேமியா சொல்றார், நெகேமியா புத்தகத்தில் வாசிக்கிறோம், கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பதே உங்கள் பலன். மகிழ்ச்சி எங்க இருக்குன்னா கர்த்தருக்குள் இருக்குது. நீங்க கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருக்கும்போது அது பலனாக இருக்கிறது. எனவே நாம் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருக்கும் பொழுதும் அவரும் நமக்குள்ளே மகிழ்ச்சியா இருக்கிறார். இது எப்படி இருக்கு? கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சியா இருக்கும் பொழுது கர்த்தரும் மணவாளன் மணவாட்டியின் மேல் மகிழ்ச்சியா இருப்பது போல உன் தேவன் உன்மேல் என்ன செய்யாருங்க? மனமகிழ்ச்சியாக இருக்கிறார். எனவே இந்த நாளில் மனமகிழ்ச்சியின் ஆவியானவர் உங்கள் மேலே அசைவாடுகிறார். மனமகிழ்ச்சியின் ஆவியானவர் இந்த நாளில் உங்களை நிரப்புகிறார். கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, எனவே இந்த மாதம் என் வாழ்க்கையில் எப்படி போகும், இந்த ஜூன் ஜூன் முதல் தேதியில் இந்த முதல் மாதத்து வந்திருக்கிறேன், இந்த முதல் மாதத்தில் நான் எப்படிப்பட்ட காரியம் எனக்கு சம்பவிக்கின்ற ஒரு பதட்டத்தோடு இருந்தீங்கன்னா, இல்லை இல்லை, இந்த மாதம் மனமகிழ்ச்சியாகவே கடந்து செல்லும். இந்த மாதம் மனமகிழ்ச்சியாகவே கடந்து செல்லும். இந்த மாதத்தில் மனமகிழ்ச்சியாக நீங்கள் இருப்பதற்கென்றே விசேஷமாக பரிசுத்த ஆவியானவர் உங்கள் மேலே அசைவாடுவார். உங்கள் குடும்பத்து மேலே என்ன செய்வார்? அசைவாடுவார். மணவாளன் மணவாட்டியின் மேலே ஸ்தோத்திரம் மகிழ்ச்சியாக இருப்பது போல, ஸ்தோத்திரம், ஹஸ்பண்ட் ஒய்ஃபு மேலே அந்த அந்த ஈர்ப்பு, அந்த அஸ் அந்த அன்புல இருப்பது போல இந்த நாளில் சொல்லும் பொழுது கர்த்தர் உன் மேலே என்ன செய்வார்? உன் தேவன் உன் மேல் என்ன செய்வார்? மகிழ்ச்சியாக இருப்பார், மகிழ்ச்சியாக இருப்பார். அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? நம்மளும் கர்த்தருக்குள்ளே மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருக்கும்போது அது நமக்கு பலனாக அமைகிறது. எனவே இந்த நாளில் ஓ ஸ்தோத்திரம், சந்தோஷத்தை தொலைத்து கொண்டு இதை பார்த்து கொண்டிருக்க அன்பு சகோதரனே, சந்தோஷத்தை இழந்து கொண்டு இதை பார்த்து கொண்டிருக்க அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, கர்த்தர் உங்களுக்கு பூரண சமாதானத்தை தருகிறார், பூரண சந்தோஷத்தை தருகிறார். அந்த சந்தோஷம் சொல்லும் பொழுது, இயேசு சொல்லும் பொழுது சொல்ல சொல்லுகிறாரு, என் சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன். என் சமாதானம் உலகம் கொடுக்கக்கூடிய சமாதானம் அல்ல, இது விசேஷித்த சமாதானம். சினி ஃபீல்டு கொடுக்கக்கூடிய சமாதானம் அல்ல, ஏதோ கிரிக்கெட்ல உட்கார்ற மாதிரி அந்த சமாதானம் அல்ல. என்னுடைய பீஸ்ஃபுல், என்னுடைய அந்த சமாதானங்கிறது இந்த உலகம் கொடுக்க முடியாத சமாதானமாக இருக்கிறது. கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியம். அப்படிப்பட்ட சமாதானத்தை தான் உலகம் விரும்புது. அப்படிப்பட்ட சமாதானத்தை உங்களுக்குள்ள இருக்கிற தேவன் விரும்புகிறார். எனவே இந்த மாதம் உங்களுக்குள்ள சமாதானத்தின் வல்லமை கிரியை செய்யும். எனவே உலகம் சொல்லலாம், நீ கைவிடப்பட்டு விட்டாய், உன் தொழில் அவ்வளோதான், உன் முன்னேற்றம் அவ்வளோதான், உன் குடும்பம் அவ்வளோதான், உன் பிள்ளைகள் காரியங்கள் அவ்வளோதான் சொல்லி அவ்வளோதான் அவ்வளோதான் சொன்னாலும், இல்லை இல்லை, கர்த்தர் என்னை எப்சிபா என்றும் அவர் என்னை பியூலா என்றும் அழைத்திருக்கிறார். என் மேல் பிரியமாயிருக்கிறார், என் தேசம் வாழ்க்கைப்படும். தேசம்னா நீங்கள் நான் தான். அது மாத்திரமல்ல, நம் தேசத்துக்கும் ஒரு விடிவு உண்டு. நம் தேசம் நிச்சயமாக ஒரு மாற்றத்தை சந்திக்கும். நம் தேசத்திற்கும் கர்த்தர் என்ன செய்யாரு? ஆசீர்வதிக்கிறார். ஏசாயா அறுபத்தி ரெண்டு எட்டுல சொல்லும் பொழுது, உன் பிரயாசத்தை உன் காரியத்தை என்ன செய் என்ன செய்ய மாட்டார் அப்படின்னா, உன் ஆசீர்வாதத்தை இதுவரைக்கும் எதிரிகள் எடுத்துக்கொண்டிருக்கலாம், இதுவரைக்கும் தேவையற்ற மனிதர்கள் எடுத்துக்கொண்டிருக்கலாம். ஆனால் இனி அப்படி செய்ய மாட்டேன்னு சொல்றார். அறுபத்தி ரெண்டு எட்டுல சொல்லும் பொழுது, இனி நான் உன் தானியத்தை உன் சத்துருக்களுக்கு ஆகாரமாய் கொடேன், உன் பிரயாசத்தினாலாகிய உன் திராட்சை ரசத்தை அந்நிய புத்திரர் குடிப்பது என்று கர்த்தர் சொல்லுகிறார். இனி உன் பிரயாசத்தின் பலன், இனி உன் ஆசீர்வாதம். அன்பு மகனே மகளே, அன்பு சகோதரனே சகோதரியே, உன் பிரயாசத்தை அநேகர் இதுவரை ப பட்சித்து கொண்டிருக்கலாம். உன் குடும்ப உறுப்பினர்கள் உன் பிரயாசத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கலாம், உன்னை ஏமாற்றி கொண்டிருக்கலாம். ஆனால் இந்த நாள்ல இருந்து கர்த்தர் அந்த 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 வல்லமையிலிருந்து உன்னை விடுவிக்கிறார். ஸ்தோத்திரம், ஆமென். உனக்கு துரோகமாய் உனக்கு துரோகம் பண்ணினவர்கள் உனக்கு உன்னோடு அவள் தொடர்ந்து இருக்க முடியாது. கர்த்தர் அவர்களை என்ன செய்வார்? உன்னை விட்டு வெளியே கொண்டு வந்துடுவார். எனவே வசனம் சொல்லுது, வார்த்தை சொல்லுது, வார்த்தை தான் முக்கியம். அந்த வார்த்தை அப்படியே விசுவாசிக்கும் போது அற்புதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். வார்த்தை என்ன சொல்லுது அப்படின்னா, இனி நான் உன் தானியத்தை சத்துருக்களுக்கு என்ன செய்ய மாட்டேன், கொடுக்க மாட்டேன். உன் ஆப்போசிட் பார்ட்டிக்கு, உனக்கு விரோதமான ஆளுக்கு உன்னுடைய பங்கு, உன்னுடைய பிளஸ்ஸிங்கை, உன் ஆசீர்வாதத்தை அது கொடுப்பதில்லை. மாறாக அந்த ஆசீர்வாதம் நன்மையும் உனக்கே வந்து சேரும். எனவே கடந்த மே மாதத்தில் கடந்த மாதத்தில் எத்தனையோ காரியத்தில் நீ தோற்று போயிருக்கலாம். ஏதோ ஒரு சில காரியங்களிலே பல ஆசீர்வாதத்தை இழந்து கொண்டிருக்கலாம். இல் ஆனால் இந்த மாதத்தில் கர்த்தர் உன்னை பூரணமாய் நடத்துவார். உன்னை புதுப்பிக்கு புதுப்பித்து நடத்துவார். அவர் சொல்லும் போதே சொல்றாரு, அறுபத்தி ரெண்டுல சொல்லும் பொழுது, அறுபத்தி ரெண்டு மூணு நினைக்கிறேன், உன் தேவனுடைய கரத்தில் நினைச்சு நீ எப்படி இருக்கேன்னா ராஜ ராஜ முடியுமா இருக்க. ஸ்தோத்திரம், ராஜ முடியுமா இருக்க. அறுபத்தி ரெண்டு ரெண்டுல வாசிக்கும் பொழுது கர்த்தருடைய வாய் சொல்லும் புது நாமத்தால் நீ என்ன செய்வாய், அழைக்கப்படுவாய். புதிய நாமம், புது பெயர்ல உனக்குன்னு கர்த்தர் ஒரு புது பெயர் வச்சிருப்பார். அந்த புது நாமத்தினால் என்ன செய்வார், அழைக்கப்படுவாய். அந்த புதிய நாமத்தினால அழைக்கிற அந்த புது நாமம் தான் எப்சிபா பியூலா. ஆனால் உலகம் பழைய காரியத்தை உன்னை சிந்திக்க தூண்டிக்கிட்டே இருக்கு. தோற்று போனல, நீ தோற்று போனவன் தோற்று போனவன் சொல்லிட்டே இருக்கு. ஆனால் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறவர்கள் ஜெயிக்கிறவர்களாக இருக்கிறார்கள். உலகம் சொல்லுது நீ தோற்று போயிட்டு அவ்வளோதான், வெளியே வர முடியாதுன்னு சொல்லுது. ஆனால் கர்த்தர் சொல்றார், இல்லை இல்லை, நீ வெளியே வர முடியும். கர்த்தர் சொல்றார், நீ வெளியே வர முடியும். உன்னுடைய சிந்தனையை மாற்றும் பொழுது, உன் வாயை மாற்றும் பொழுது உன் வாழ்க்கை மாறும். ஸ்தோத்திரம். வாயின் தாறுமாறுகளை உன்னை விட்டு அகற்று. வாயில சில நேரம் தாறுமாறாக வருதுல்ல, நெகட்டிவ் வருதுல்ல, எதிர்மறை வருதுல்ல, இந்த எதிர்மறையை உன்னை விட்டு அகற்று. அப்பொழுது நீ ஆசீர்வதிக்கப்பட முடியும். இப்பொழுது உலகம் கூப்பிடக்கூடிய பேரல்ல, புதிய நாமத்தினால் நான் உன்னை கூப்பிடுகிறேன். ஆமென் சொல்லுவோமா? ஆமென். புதிய நாமத்தினால் நான் உன்னை அழைக்கிறேன்னு சொல்றாரு. புதிய நாமத்தினால், புது பேரால, புது பேர் வச்சு கூப்பிடுறாரு. வீட்டில் வளர்க்குறதுக்கு அந்த விலங்குக்கெல்லாம் ஒரு பேர் வைக்கிறாங்கல்ல, அனிமல்ஸ்க்கு ஒரு பேர் வைக்கிறான் பாருங்க. அதே மாதிரி இப்போ கர்த்தர் நமக்கு ஒரு பேர் வைத்து என்ன செய்ய அழைக்கிறார், பேர் வைத்து கூப்பிடுறார். அந்த பேர் தான் எப்சிபா, அந்த பேர் தான் பியூலா. ஆனால் உலகம் சொல்லக்கூடிய பேர் நீ கைவிடப்பட்டவள், உலகம் சொல்லக்கூடிய பேர் நீ பாழாக்கப்பட்டவள். ஆனால் கர்த்தர் சொல்றார், நீ பாழாக்கப்பட்டவள் அல்ல, நீ கைவிடப்பட்டவள் அல்ல. கர்த்தர் உன்னை என்ன செய்யாரு, சேர்த்து கொண்டார். கர்த்தர் உன்னை என்ன செய்யாரு, அழைத்திருக்கிறார். எனவே ஸ்தோத்திரம், நீ கர்த்தரால் மீட்கப்பட்டிருக்கிற. வசனம் அப்படிதான் சொல்லப்பட்டிருக்கு, நீங்கள் மீட்கப்பட்டிருக்கு, இயேசுவின் ரத்தத்தால் நீங்கள் மீட்கப்பட்டிருக்கிறீங்க, ஞானஸ்நான உடன்படிக்கையால் நீங்கள் மீட்கப்பட்டிருக்கிறீங்க, பரிசுத்த ஆவியினால முத்திரையிடப்பட்டு நீங்கள் மீட்கப்பட்டிருக்கிறீங்க. இது எப்படி இருக்கு? இப்போ நீங்கள் மீட்கப்பட்டவர்கள், ரட்சிக்கப்பட்டவர்கள். ஸ்தோத்திரம். ரட்சிக்கப்பட்டேன் யாராவது கேட்டாங்கன்னா பயந்துடாதீங்க, இயேசுவை நம்புறீங்க இல்லை, அதான் ரட்சிக்கப்பட்டது.
இயேசு எனக்காக மரித்தார் நம்புறீங்கல்ல, அதான் ரட்சிக்கப்பட்டது. இயேசு எனக்காக வந்தார் நம்புறீங்கல்ல, அதான் ரட்சிக்கப்பட்டது. இயேசு எனக்காக சிலுவையில் அடிக்கப்பட்டார் என்று நம்புறோம்ல, அதான் ரட்சிக்கப்பட்டது. இயேசு மீண்டும் வருவார், இயேசு உயிர்த்தெழுந்தது போல நானும் உயிர்த்தெழுவேன்னு சொல்லி நம்புறதில்ல, அதான் ரட்சிக்கப்பட்டது. எனவே நீங்கள் ரட்சிக்கப்பட்டீங்களா சிஸ்டர், ரட்சிக்கப்பட்ட பிரதர்னு பயந்துருது. அப்படி இல்லை, நான் இயேசுவை ஏற்றுக்கொண்டேன்ல, அதான் ரட்சிக்கப்பட்டது. இப்போ பார்க்கும்பொழுது நீங்கள் மீட்கப்பட்டவர்கள். மீட்பு என்றால் ரட்சிப்பு, மீட்பு என்றால் ரட்சிப்பு, ரட்சிப்புல சால்வேஷன். இப்போ அறுபத்தி ரெண்டு பன்னெண்டு சொல்லும் பொழுது கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள், மீட்கப்பட்டவர்கள் எப்படி சொல்றாங்க அப்படின்னா, அவர்களை கர்த்தர் பரிசுத்த ஜனம் சொல்றாரு, கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் சொல்றாரு. அது மாத்திரமல்ல, நீ தேடி கொல்லப்பட்டதென்றும் கைவிடப்படாத நகரம் என்றும் பெயர் பெறுவாய். ஏசாயா அறுபத்தி ரெண்டு பன்னெண்டு சொல்லும்போது தேடி கண்டுபிடிச்சிக்க உங்களை. ஆமேன்னு சொல்லுவோமா? ஆமேன். உங்களை தேடி பிடிச்சிருக்கு. ஆமாம், தேடி ஸ்தோத்திரம். ஒரு பொருளை தேடி பெஸ்ட்டாக எடுக்கிற மாதிரி கர்த்தர் உங்களை பெஸ்ட்டாக எடுத்துருக்கிறார். உலகம் கழித்தது, ஆனால் கர்த்தர் பெஸ்ட்டாக எடுத்துக்கிறார். ஏ ஸ்தோத்திரம். உலகம் எதெல்லாம் கழிச்சுக்கிட்டு இருக்கோ கர்த்தர் கடவுள் அதை பெஸ்ட்டாக எடுத்துக்கிட்டே இருக்கார். ஆமாம், சினி ஃபீல்டுக்கு போனோம் அப்படின்னா அழகாக இருந்தால் தான் உள்ளே எடுப்பான். ஆனால் உலகம் நிராகரிக்கிறதை கடவுள் பெஸ்ட்டாக அவர் எடுக்கிறார். இங்கே பார்க்கும்பொழுது இப்போ நீ கைவிடப்பட்ட ஒரு நகரம் என்று பெயர், நீ நீ உன்னை சிட்டியாக பார்க்குற. ஸ்தோத்திரம். எருசலேம் சிட்டியை போல உன்னை சிட்டியாக பார்க்குறாரு. அவர் சொல்லும் பொழுது கைவிடப்படாத நகரம் என்றும் பெயர் வருவாய். நீ தேடி கொல்லப்பட்டதென்றும், உன்னை தேடி பிடிச்சிருக்கார் சிஸ்டர், உன்னை தேடி பிடிச்சிருக்கார் பிரதர், உன்னை தேடி பிடிச்சிருக்கார், உன்னை தேடி ஆண்டவர் கண்டுபிடிச்சிருக்கிறார். ஆமாம், உன்னை என்னையும் கர்த்தர் கண்டுபிடிக்கல நம்ம நேரம் எங்கே இருப்போம் தெரியாது. உன்னையும் என்னையும் கர்த்தர் முன்குறிக்கல நம்ம எங்கே போயிருப்போம் தெரியாது. ஏ ஸ்தோத்திரம். என்னைக்கோ சூசைட் பண்ணியிருப்போம், என்னைக்கோ மரித்து போயிருப்போம். ஆனால் கர்த்தர் இன்றளவும் நம்மை நம்மோடு இருக்கக்கூடிய காரணமே நம்ம தெரிந்து கொண்டதில் நம்ம என்ன செய்கிறோம், உயிரோடு இருக்கிறோம். எனவே இந்த நாளில் இனி நீ கைவிடப்பட்டவள், இந்த மாதம் உங்களை பார்த்து நீ கைவிடப்பட்டவள் சொன்னீங்க அப்படின்னா, இல்லை இல்லை, நான் கைவிடப்பட்டவள் அல்ல, நான் ஆண்டவருக்கு பிரியமா பிரியமானவள். கர்த்தர் உண்மையிலே செய்கிறாரு, பிரியமாக இருக்கிறார். எனவே உங்கள் சத்துருக்கள் சொல்லக்கூடிய வார்த்தையை நிராகரிங்க, பிசாசு சொல்லக்கூடிய வார்த்தையை நிராகரிங்க, தேவையில்லாத மனிதர்கள் சொல்லக்கூடிய வார்த்தையை நிராகரிங்க. கர்த்தர் உங்கள் மேல் பிரியமாக இருக்கிறார். இது எப்படி இருக்கு? கடவுள் உங்க கூட இருந்தால் இவ்வளவு இவ்வளவு நெகட்டிவாக நக நடந்திருக்க வாய்ப்பு இல்லைன்னு சொல்லுவான். கடவுள் உங்க கூட இருந்திருந்தாருன்னா ஸ்தோத்திரம், ஏன் இப்படி உன் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு சொல்லியிருப்பான். உன்னை சொல்லி சொல்லி இப்படி உட்கார வச்சிருப்பான். இல்லை, கடவுள் என் கூட இருக்கிறார், ஏதோ தேவனுடைய சித்தத்தினால் நடந்துக்கிட்டு இருக்கு, ஆனால் நான் மீண்டு எழுவேன், நான் மீண்டும் கட்டப்படுவேன், நான் மீண்டும் ஆசீர்வதிக்கப்படுவேன் என்று விசுவாசமான வார்த்தையை பேசும் பொழுது நிச்சயமாய் மகிமை அடைய முடியும். எனவே நீங்கள் கைவிடப்பட்டவர் அல்ல. ஸ்தோத்திரம். ஒருவேளை கைவிடப்பட்டது போல நீங்கள் சோகமாக இருந்தீங்க அப்படின்னா வார்த்தை சொல்வது நீங்கள் மறுபடியும் வெளியே வர முடியும், மறுபடியும் ஜெயிக்க முடியும். சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஏழு ஸ்தோத்திரம், நூற்றி முப்பத்தி ஏழுல நாலில் வாசிக்கும் பொழுது நூற்றி முப்பத்தி ஏழாம் சங்கீதம் நான்காம் அது வசனம், கர்த்தரின் பாட்டை அந்நிய தேசத்தில் நாங்கள் பாடுவது எப்படி? கர்த்தரின் பாட்டை அந்நிய தேசத்தில் பாடுவது எப்படி? கர்த்தர் பாட்டை அந்நிய தேசம் பாட சொல்கிறார்கள். முதலாவது கைவிடப்பட்டவர்கள் சொன்னாரே, அதுக்கு அந்த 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 காட்சி சொல்லப்படுது என்னன்னா, இஸ்ரவேல் மக்கள் விடுதலையோடு வந்தார்கள், எகிப்திலிருந்து விடுதலையோடு கானானுக்குள் வந்தார்கள். ஆனால் மறுபடியுமாக கானானின் ஆசீர்வாதத்தை இழந்து போனார்கள். மறுபடியும் தேவனுடைய வார்த்தையை மறக்கும் பொழுது, அந்த ரேமாவை மறக்கும் பொழுது, எழுதப்பட்ட லோகோஸை மறக்கும் பொழுது, ரிட்டன் வேற மறக்கும் பொழுது என்ன என்ன ஆயிருது அப்படின்னா, அவன் புறக்கணிக்கப்பட்டதை பார்க்குறோம். இந்த நாளில் தேவனுடைய வார்த்தையை நம்ம மறக்கும் பொழுது, தேவனுடைய வசனத்தை நம்ம மறக்கும் பொழுது, நம் என்ன நம்ம நம்ம இந்த உலகம் புறக்கணிக்குது, தேவ பிரசன்னமும் நம்ம நம்ம இழந்துடுறோம். இப்படி தான் இவங்க என்ன செஞ்சாங்க, இழந்துட்டாங்க. இழந்ததுனால கானானுக்குள் இருக்க வேண்டியவர்கள் மறுபடியுமா எங்கே போகிறான் அப்படின்னா பாபிலோனுக்கு போகிறான். பாபிலோன் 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 சாம்ராஜ்யம், அந்த ஈராக்கின் பகுதி, இப்போ இருக்கக்கூடிய ஈராக் நாட்டோட பகுதி, அந்த அந்த இடத்துக்கு போகிறாங்க. மெசொப்பொட்டேமியா அந்த ஏரியாவுக்கு என்ன செய்கிறாங்க, போகிறாங்க. ஏன் அப்படி போகிறாங்கன்னா, சிறைப்பிடித்துப்பட்டவர்கள் மறுபடியுமா ஒரு சிறையிருப்புக்குள்ளாக இஸ்ரவேல் தேசம் போகிறது. ஸ்தோத்திரம். இப்போ சிறைப்பிடித்து கொண்டு போனவர்கள் சில பாடல்களை பாட விரும்புகிறார்கள், சில பாடல்களை கேட்க விரும்புகிறார்கள். அதான் சொல்கிறான் முப்பத்தி ஏழு ஒன்று, இது சிறையிருப்பின் சங்கீதம். நூற்றி முப்பத்தி ஏழு ஒன்றில், பாபிலோன் ஆறுகள் அருகே நாங்கள் உட்கார்ந்து அங்கே சியோனை நினைத்து அழுதோம். சியோனை நினைத்து அழுகுறாங்க. சியோன்னா எருசலேமை குறிக்குது, சியோன்னா பரலோகத்தை குறிக்குது. இப்போ எங்கன்னா பாபிலோன் ஆறுகள் அருகே நாங்கள் எங்கே உட்கார்ந்து அழுகுறோம்னா, அந்த சியோனை நினைச்சு என்ன செய்கிறோம், அழுகுறோம். அதற்கு முன்பாக வரைக்கும் கானானுக்குள்ளிருந்து கர்த்தரை மகிமைப்படுத்தாமல் இப்பொழுது சிறையிருப்புக்குள்ளாக இருக்கிறார்கள். எனவே நம்முடைய வாழ்க்கையிலே கானானுக்குள்ளிருந்து மகிமைப்படுத்த வேண்டிய என்ன, சோத்திரம், சிறையிருப்புக்குள்ளாக போய்கொண்டு பாபிலோன் ஆறுகள் அருகே உட்கார்ந்து கொண்டு அழுது கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகிறது. ஏன்னா தேவ பிரசன்னத்தை இழந்ததுனால, பாவம் செய்ததுனால, வாக்கு தத்தத்தை மறந்ததுனால, ஓ ஸ்தோத்திரம், தேவன் நடத்த மாட்டார் என்கிற அவிசுவாசத்தினால பிடிக்கப்பட்டு இப்போ எங்கே இருக்கோம்னா பாபிலோன் ஆறுகள் அருகே இருக்கிறோம். ஆனால் அது நிரந்தரம் அல்ல. மறுபடியும் நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது, மறுபடியும் ஆண்டவரே என்னை அந்த ஸ்தோத்திரம் என் அந்த அந்த எப்சிபா தேசத்துக்கு நேராக, பியூலா தேசத்துக்கு நேராக, ஸ்தோத்திரம், அந்த அருமையான தேசத்துக்கு நேராக இந்த மாதம் என்னை நடத்தும் என்று சொன்னால் அவர் நடத்த அவர் போதுமானவராக இருக்கிறார். இந்த மாதம் என்னை அருமையான தேசத்துக்கு நேராக, செழிப்பின் தேசத்துக்கு நேராக, உம்மோடு உறவாடக்கூடிய அந்த ஆவிக்குரிய தேசத்துக்கு நேராக என்னை நடத்தும் என்று சொன்னார் அதுக்கு நடத்த அவர் போதுமானவர் இருக்கிறார். இப்போ பார்க்கும் பொழுது நூற்றி முப்பத்தி ஏழு ரெண்டுல அதன் நடுவில் இருக்கும் அலரி செடிகளின் மேல் எங்கள் கிண்ணறங்களை தூக்கி வைத்தோம். எங்கள் கிட்டாரெல்லாம் தூக்கி எங்கே வச்சிருக்கோம் அப்படின்னா அந்த அலரி செடியில் வச்சுட்டோம். அலரி செடினா அந்த சப்பாத்தி கள்ளி, பாலைவனத்தில் கூடிய அந்த சப்பாத்தி கள்ளி செடியில் எங்களுடைய கிட்டார்களை கிண்ணறங்களை தூக்கி என்ன செஞ்சோம், வைத்தோம். மூன்றாம் வசனம், எங்களை சிறைப்பிடித்தவர்கள் அங்கே எங்கள் பாடல்களையும் எங்களை பாழாக்கினவர்கள் மங்கள கீதத்தை விரும்பி சியோனின் பாட்டுகளை சிலர் எங்களுக்கு பாடுங்கள் என்று சொன்னார்கள். சியோன் பாட்டை கேட்க ஆசைப்படுகிறோம், சியோன் பாட்டை கேட்க விரும்புகிறோம், சியோன் பாட்டை கேட்க நாங்கள் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். எனவே சியோன் பாட்டை பாடு கே பாடுங்கள் என்று கேட்கிறாங்க. கேட்கும் போது தான் சொல்றான், நூற்றி முப்பத்தி ஏழு நாலில் சொல்லும் பொழுது, கர்த்தரின் பாட்டை அந்நிய தேசத்தில் பாடுவது எப்படி, கர்த்தரின் பாட்டை அந்நிய தேசத்தில் பாடுவது எப்படி? எனவே கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, எப்பொழுதும் கர்த்தரை மையப்படுத்தி கொண்டிருந்தால் சுதந்திரமாய் மகிமை கொடுத்து மகிமைப்படுத்தி கொண்டிருந்தால் சுதந்திரம் மகிமை மகிமைப்படுத்தி கொண்டு இருக்க முடியும். ஆனால் சுதந்திரமாக இருக்கும்போது மகிமைப்படுத்தாமல் இருந்தால் நாம் சிறைச்சாலையிலே மகிமைப்படுத்த வேண்டியிருக்கும், ஒரு சிறையிருப்பிலே மகிமைப்படுத்த வேண்டியிருக்கும். எனவே அப்படிப்பட்ட காரியம் நம்ம வாழ்க்கையில் நடக்காதபடிக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, விடுதலையோடு இருக்கும்போதே மகிமைப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். ஆமென் சொல்லுங்களேன். ஆமென். எனவே விடுதலையோடு இருக்கும் பொழுதே மகிமைப்படுத்திருக்க வேண்டும். ஸ்தோத்திரம். சிறையிருப்பு, சிறைச்சாலைன்னா சிறைச்சாலை அல்ல. சிறையிருப்புனா வியாதி என்கிற சிறையிருப்பு, வறுமை என்கிற சிறை சிறையிருப்பு. ஏதோ ஜெபிச்சுக்கிட்டே இருக்க பதில் வரல பாருங்க, அது ஒரு சிறையிருப்பு. ஸ்தோத்திரம். இதெல்லாம் ஒரு சிறையிருப்பு. இந்த ஸ்தோத்திரம் எப்பொழுதும் பார்த்தீங்கன்னா மைண்ட் லாக் ஆகிட்டே இருக்கும். இதெல்லாம் ஒரு சிறையிருப்பு. எப்போ பார்த்தாலும் நம்ம சுற்றி நெகட்டிவ் வைப்ரேஷனாக இருக்கும். இதெல்லாம் ஒரு சிறையிருப்பு. இதுலேருந்து கர்த்தருடைய ஆவியானவர் என்ன செய்யார்? இந்த நாளில் உங்களை விடுவிக்கிறார். இந்த மாதத்தில் உங்களை என்ன செய்யார்? விடுவிக்கிறார். நீங்கள் கைவிடப்பட்ட தேசம் அல்ல. சொல்லும் பொழுது அதுக்கு நாங்கள் அந்நிய தேசம் எப்படி பாடுவது எப்படி என்று ஆரம்பித்தவர்கள் சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஐந்து சொல்லும் பொழுது, எருசலேமே நான் உன்னை மறந்தால் என் வலதுகை தன் தொழிலை மறப்பதாக. நான் வேலை வச்சு வேலை பார்த்துட்டு இருக்கேன்ல, என் வேலை மறப்பதாக, வலதுகை தன் தொழிலை மறப்பதாக. அவனுக்கு ஒரு ஒரு தொழில் இருந்தது, அந்த தொழிலை மறக்க கூட ரெடியாக இருக்கேன், ஆனால் எருசலேமை மறக்க மாட்டேன். அது எருசலேமுக்குள்ளாக சொல்ல வேண்டிய வார்த்தை. இப்பொழுது எருசலேமுக்கு வெளியே இருந்து சொல்றான், எருசலேமே நான் உன்னை எப்படி மறக்க முடியும்? கிறிஸ்துவ மிகவும் பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கிறிஸ்துவை நாம் மறக்கும் பொழுது, பிதாவை மறக்கும் பொழுது, பரிசுத்த ஆவியினுடைய செயல்பாடுகளை மறக்கும் பொழுது, பரிசுத்த ஆவியினுடைய சித்தத்தை விட்டு விலகும் பொழுது, சில நேரம் நாம் எருசலேமுக்கு வெளியிலே இருக்கிறோம். ஆனால் எருசலேமுக்கு வெளியே இருக்கக்கூடாது, எருசலேமுக்கு உள்ளே இருக்க தான் தேவனுடைய விருப்பமாக இருக்கிறது. எருசலேம் என்பது பிதாவின் வீட்டை குறிக்கிறது, ராஜாவின் நகரத்தை குறிக்கிறது. எருசலேம் என்பது ஒரு ஆளுகையை குறிக்கிறது, ஒரு அத்தாரிட்டியை குறிக்கிறது. அந்த அத்தாரிட்டி கீழே தான் நான் இருக்கணும். அதான் எருசலேம். நம்ம எருசலேம்னா இஸ்ரேலில் கூடிய எருசலேமை யோசிக்கக்கூடாது. இங்கே எருசலேம் என்பது தேவன் என்னை ஆளுகிறார், அவர் என்னை நடத்துகிறாருங்கிற அந்த உணர்வோடு இருப்பதான் எருசலேம். இப்போ எருசலேம் வாழ்வை எங்கே பார்க்க முடியும் அப்படின்னா, எருசலேமுக்குள்ளே இருந்தால் தான் பார்க்க முடியும். இவன் எருசலேமுக்கு வெளியில போயிட்டாங்க. வெளியில போய் எருசலேமே, எருசலேமுக்குள்ளே இருக்க வரைக்கும், கானானுக்குள்ள இருக்க வரைக்கும் கானானுடைய சிந்தனை இல்லை. இப்போ எருசலேம் வெளியே போய் எருசலேமை சிந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். கிறிஸ்து மிகவும் பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, நீங்கள் மறுபடியும் கிறிஸ்துவை சிந்திக்கும் சிந்திக்கும்படி நான் உங்களை அழைக்கிறேன். ஊழியக்காரனாக இருந்து நான் உங்களை அழைக்கிறேன். மறுபடியும் எங்கே வாங்க? எருசலேமுக்குள்ளாக வாங்க. மறுபடியும் ஆவிக்குரிய காரியங்களுக்குள்ள வாங்க. இடைவிடாமல் சபைக்கு போங்க. தொடர்ந்து தேவனோடு உறவாடுங்க. தொடர்ந்து தேவனோடு நடங்க. இப்போ சொல்லும்போது ஆறுல சொல்கிறேன், ஆறு வாசிக்கிறேன். நான் உன்னை நினையாமலும் எருசலேமே என் முக்கியமான மகிழ்ச்சியின் அதிகமாக எண்ணாமலும் போனால் என் நாவு என் மேல்வாயோடு ஒட்டி கொள்வதாக. ஸ்தோத்திரம். என் வாய் ஒட்ட ஒட்டப்படுவதாக அல்லது என் வாய் கட்டப்படுவதாக. எது கட்டப்படுவதாகன்னா, நான் உன்னை நினைக்காம போனேன்னா, எருசலேமை நினைக்காமல் போனேன்னா, என்னுடைய மகிழ்ச்சி. பெண்களுக்கு அவங்க பேரண்ட்ஸ் வீட்டுக்கு போனால் ஒரு மகிழ்ச்சி இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு மகிழ்ச்சி, அந்த அதை காட்டிலும் நான் எருசலேமை மகிழ்ச்சியாக எண்ணாமல் போனால் இதெல்லாம் சம்பவிப்பதாக என்று சொல்றதை பார்க்குறோம். எனவே எருசலேமுக்குள்ளாக இருக்க அழைக்கப்பட்டோம். எருசலேமுக்குள்ளே இருக்கும் பொழுது நாம் புதிய நாமத்தால் அழைக்கப்படுவோம். எருசலேமுக்குள் இருக்கும் பொழுது ஸ்தோத்திரம், கர்த்தர் நம்மை பிரியமானவன் என்று அழைப்பார். எருசலேமுக்குள் இருக்கும் பொழுது கர்த்தர் நம்மை பிரியமானவன் என்று அழைப்பார்.
இவன் நேசகுமாரன் என்று அழைப்பார். எனவே வசனம் சொல்கிறது ஏழாவது வசனம், கர்த்தாவே எருசலேமின் நாளிலே எங்களை என்ன செய்யுங்க, நினைங்கன்னு சொல்லி சொல்கிறத பார்க்குறோம். இப்போ மறுபடியுமாய் நம்ம ஏசாயா திருசன் அறுபத்தி ரெண்டு நாலில் வாசி நிறைவு செய்வோம். நீ இனி கைவிடப்பட்டவள் அல்ல. ஆனால் சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஏழு வாசிக்கும் பொழுதே சிறையிருப்பில் ஆரம்பிக்குது. சிறையிருப்பு, அந்த சிறையிருப்புலேருந்து வெளியே கொண்டு வர்றாரு. கொண்டு வந்து தான் உன்னை எப்சிபாங்கிற பேர் வைக்கிறார். அந்த சிறையிருப்புலேருந்து வெளியே கொண்டு வர்றாரு, கொண்டு வந்து உன்னை பியூலான்னு பேர் வைக்கிறார். இப்போ நீ கைவிடப்பட்ட தேசம் அல்ல, நீ மகிழ்ச்சியின் தேசம். ஸ்தோத்திரம். நீ ஒடுக்கப்பட்ட தேசம் அல்ல, கர்த்தர் பிரியமாக இருக்கக்கூடிய தேசம். நீ புறக்கணிக்கப்பட்ட தேசம் அல்ல, உன்னோட உடன்படிக்கை பண்ணி நீ வாழ்க்கைப்பட்ட தேசம். அவர் உனக்கு வாழ்க்கை கொடுத்துருக்கிறார். ஆமென். எனவே இந்த நாளில் கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில பல நேரம் எதிர்மறையான சூழ்நிலை இருந்திருக்கலாம், இருந்து கொண்டும் இருக்கலாம், போன மாதங்கள் வரை அப்படி இருக்கலாம். ஆனால் இந்த புதிய மாதத்தில் கர்த்தர் புதிய கோணத்தில் அற்புதத்தை செய்வார். அற்புதம் வர தாமதிக்குது என்று சொல்லி விசுவாசத்தை விட்டுற வேண்டாம். அற்புதம் எங்கே இருந்தாலும் வரும். எப்படி இருக்கு? யாரை கொண்டு வேணாலும் அற்புதம் செய்வார். ஸ்தோத்திரம். எப்படி வேணாலும் கர்த்தர் அற்புதம் செய்வார். நீங்கள் விசுவாசத்தை மட்டும் இழந்து விடாதபடிக்கு விசுவாசிக்கிறவர்கள் மாத்திரம்தான் மகிமையை பார்க்க முடியும். பழைய பழைய ஏற்பாடிலும் புதிய ஏற்பாடு புத்தகத்திலும் பைபிளில் வாசிக்கும் பொழுது அநேகர் ஃபெய்த்தில் பெரிய சாம்பியன் கிடையாது. எல்லாமே ஃபெய்த்தை ஒர்க் அவுட் பண்ணிகிட்டே இருக்கான், அவ்வளோதான். ஸ்தோத்திரம். விழுந்து விழுந்து எந்திரிச்சிருக்கான். விழுந்து விழுந்து மறுபடியுமாய் மறுபடியுமாய் விசுவாசத்துக்குள்ளே வந்து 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 கர்த்தரை பிடித்து கொண்டார்கள், அவர்கள் ஜெயித்தார்கள். இந்த நாளில் நான் விழுந்து கிடக்கிற இடத்துல நீங்கள் விழுந்துருக்காங்க, எந்திரிங்க. ஆமென். விழுந்து கிடந்த இடத்துல நேற்று அந்த அதே ரோட்டில் விழுந்தேன், இன்ன வரைக்கும் அதே ரோட்டில் யாரும் கிடக்கிறது இல்லை, எந்திரிச்சிடறோம். அதே மாதிரி எந்திரிங்க. நேற்று இந்த இடத்துல நான் விழுந்தேன் பிரதர் ஆ அப்படி சொல்கிறான்ல, ஆனால் நேற்று விழுந்த இடத்துல இன்ன வரைக்கும் இழுக்கு இழு இழுக்கிறது இல்லை, இருக்கிறது இல்லை, மறுபடியும் எந்திரிக்கிறோம். அதே மாதிரி தான் மறுபடியும் நீங்கள் எழுந்திருக்க கர்த்தர் உதவி செய்வார். ஸ்தோத்திரம். வியாதியில் விழுந்திருக்கலாம், வறுமையில் விழுந்திருக்கலாம், போராட்டத்தில் விழுந்திருக்கலாம், ஏதோ ஒரு காரியத்தில் விழுந்திருக்கலாம், நண்பருடைய தவறான ஆலோசனையினால் எங்கேயோ போய் லாக் ஆகிருக்கலாம். இதெல்லாம் விட்டுட்டு மறுபடியும் கர்த்தர் என்னை எழும்ப செய்வார். ஸ்தோத்திரம். இனி நான் கைவிடப்பட்டவள் என்னப்பட மாட்டேன், என் தேசம் பாழான தேசம் என்னப்படாது, கர்த்தர் நிச்சயம் கை கொடுத்து என்னை தாங்குவார் என்று நீங்கள் சொல்லும் பொழுது நீங்கள் மகிமையை பார்க்க முடியும். எனவே உங்கள் பிரயாசத்தின் பலனை, தானியத்தை, பிரயாசத்தின் காரியங்களை கர்த்தர் வேற ஆளுக்கு கொடுக்க மாட்டார். நிச்சயமா உங்களுக்கு என்ன செய்வார்? கொடுப்பார். நீங்கள் கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள். அதை மைண்டில் வச்சுக்கணும் எப்பவுமே. ஏசாயா அறுபத்தி ரெண்டு பன்னெண்டு சொல்லும் பொழுது நீங்கள் எப்பொழுதும் கர்த்தரால் மீட்கப்பட்ட ஜனம், நீங்கள் பரிசுத்த ஜனம். ஏ ஸ்தோத்திரம். பரிசுத்த ஜனம். பரிசுத்தமா இல்லையே, நீ பரிசுத்தமா இல்லையே அதை யோசிக்காத. பரிசுத்தமா ஆயிட்டேன்னு சொல்லு, பரிசுத்தமா இருக்கிறேன்னு சொல்லு. சொல்ல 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 நிச்சயமாய் நீ பரிசுத்தமாய் மாறுவாய். பாவங்கள் விட்டு கர்த்தர் வெளியே உன்னை கொண்டு வருவார். இப்போ கர்த்தரால் மீட்கப்பட்ட நீங்கள் மீட்கப்பட்டவங்க உணர்வோடு இருங்க. ஆமென் சொல்லுங்களேன். ஆமென். நான் மீட்கப்பட்டேன், நான் மீட்கப்பட்டவன் அந்த எண்ணத்தோடு இருங்க. கர்த்தர் நிச்சயம் உங்களை என்ன செய்வார்? நடத்துவார். எனவே கைவிடப்பட்ட நகரம் அப்படின்னு சொல்ல வேண்டாம். நீங்கள் கைவிடாத கைவிடப்படாத நகரம். ஏ நீங்கள் உங்களை தேடி பெஸ்ட்டாக பிடிச்சிருக்காரு. ஆமாம், ஏ பெஸ்ட் இருக்கும்போது லிஸ்ட்டாக இருக்குங்க கேட்குறான்ல, நீங்கள் பெஸ்ட்டாக இருக்கு, உங்களை அவர் பெஸ்ட்டாக பிடிச்சிருக்காரு.
ஆமாம், நீங்கள் தான் பெஸ்ட்டு. ஆமாம், அந்த மைண்ட் செட்டுக்குள்ளே வாங்க. ஸ்தோத்திரம். உலகம் உங்களை பெஸ்ட்டு இல்லைன்னு சொல்லிக்கிட்டே இருக்கலாம். கூட பிறந்தவங்க நாலு பேர் இருப்பாங்க, அது ரெண்டு பேர் பெஸ்ட்டாக இருப்பாங்க. நீ பெஸ்ட்டு இல்லை பெஸ்ட்டுன்னு சொல்லி உங்களை புறக்கணிச்சிருக்கலாம். உங்கள் குடும்பத்தாரே உங்களை புறக்கணித்திருக்கலாம். அன்பு சகோதரி, அன்பு சகோதரி, உங்கள் குடும்ப உறப்பின் உறுப்பினர்களே, உறவினரே, உறவின் முறையாரே உங்களை புறக்கணித்து கொண்டே இருக்கலாம். ஆனால் கர்த்தர் உங்களை ஒரு நாளும் புறக்கணிக்க மாட்டார். நீங்கள் அவரோடு இருக்கும் பொழுது அவர் உங்களோடு நிச்சயம் என்ன செய்வார்? இருப்பார். எனவே மணவாட்டி ம மணவாளன் மணவாட்டி மேலே மகிழ்ச்சியாக இருப்பது கர்த்தர் உங்கள் மேலே மகிழ்ச்சியாக இருக்கிறார். ஆமாம், ஆனால் நீங்கள் கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சியாக இருப்பது உங்கள் பலன். உங்கள் பலன் எங்கே இருக்குன்னா கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சியாக இருப்பது உங்கள் பலனாக இருக்குது. ஆமாம், நீங்கள் கர்த்தருக்குள்ள நிச்சயம் நாளைக்கு நடப்பது நடக்கும், நான் நல்லா இருப்பேன் அப்படி சொல்ல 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 உங்கள் வாழ்க்கை மாறும். ஏன் உங்கள் காரியங்கள் மாறும். ஆமே, நீங்கள் வியாதி இல்லாத வாழ்க்கையை வாழ தான் கர்த்தர் விரும்புகிறார். நீங்கள் எப்போயும் இளமையாக இருக்க தான் கர்த்தர் விரும்புகிறார். இது எப்படி இருக்குது? நீங்கள் வயசான தோற்றத்தோடு அலைய தேவன் விரும்பவில்லை. சில பேர் இளமையில் முதிர்மையாக இருப்பான் பாருங்க, அப்படி இருக்க தேவன் விரும்பவே இல்லை. நீங்கள் எப்பொழுதும் கொழுத்த கன்றுகளைப் போல வளருவீர்கள். ஆமாம், ஸ்பிரிட் லெவலில் அதை அங்கீகரிக்கணும். ஆமே, உங்களுடைய உள்ள அந்த உணர்வு அது இளமை போல இருக்க வேண்டும். அந்த உள்ளுக்குள்ள மாற்றம் வரும்பொழுதே வெளியே மாற்றம் உண்டாகும். இது எப்படி இருக்கு? எனவே உள்ளுக்குள் தேவன் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். நீங்கள் உள்ளுக்குள் உள்ளான மனிதனுக்குள்ளாக பலப்படுங்க. கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருங்க. உங்கள் கர்த்தர் உங்கள் தேவையை சந்திப்பார். உங்கள் எதிர்காலத்தை அவர் பார்த்துக்கொள்வார். எனவே காலையிலேருந்து விடிஞ்சதுலேருந்து அடைஞ்சது வரைக்கும் எதிர்காலத்தை குறிச்சே யோசிக்காதீங்க. ரொம்ப யோசிச்சு யோசிச்சு டல்லாயிடாதீங்க. ரொம்ப யோசிச்சு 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 சில பேர் வயசாயிடுவான். ஏ ஸ்தோத்திரம், முகமெல்லாம் வாடி போயிடும். ரொம்ப இளமையாக இருக்க மாட்டான். ஏன்னா ரொம்ப யோசிக்கிறான்ல. ஆமென், ரொம்ப கவலைப்படுறான்ல. கவலைப்படுறதுனால ஏதாவது மாற்றி மாற்ற முடியும்னா கவலைப்படலாம். ஆனால் கவலைப்படுறதுனால எதையுமே மாற்ற முடியாது. அதில் ஆமாம், ஸ்தோத்திரம். சில பேர் கவலைப்பட்டு கவலைப்பட்டு இன்றைக்கி ஏதாவது கவலைப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லைன்னு சொல்லி அதுக்கு ஒரு கவலைப்பட்டுட்டே இருப்பான். எனவே கவலைகள் நிரந்தரம் அல்ல. கவலைகள்னால ஏதோ ஒரு மாற்றத்தை உண்டாக்க முடியாது. கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருக்கும் பொழுது மாற்றத்தை உண்டு பண்ண முடியும். மத்தேயு ஆறு மூணு சாரி ஆறு முப்பத்தி மூணு சொல்லும் பொழுது, மத்தேயு புத்தகம் ஆறாம் அதிகாரம் முப்பத்தி மூணு, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவர் நீதியும் தேடுங்க, அப்புறம் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். அவர் ராஜ்யத்தை தேடுங்க. இந்த மாதம் அவர் நீதியை தேடுங்க. உங்களை எல்லா தேவையிலும் கர்த்தர் சந்திப்பார், நடத்துவார். நீங்கள் கைவிடப்பட்டவர் அல்ல. கர்த்தர் உங்களை எப்சிபா என்றும் பியூலா என்றும் அழைக்கிறார். உங்கள் மேல் அவர் பிரியமாயிருக்கிறார். நம் தேசம் வாழ்க்கைப்படும். கர்த்தர் நம்மோடு கூட இருப்பாராக, நடத்துவாராக. ஆமென், ஆமென்.